Mythri movie makers Naveen Yerneni, Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ். Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஆனால் நான் கேட்டேன் இப்போ, சார் நீங்கள் அப்படியே வந்து அதை மீறி குழந்தைங்கிட்ட பேசினாலும் நீங்கள் ரொம்ப படிப்பை பற்றி மட்டும்தானே பேசுகிறீங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா குழந்தைங்க என்கிட்ட பெருசாக வேறு எதுவுமே ஷேர் பண்ணுறது கிடையாது. குடும்பத்தில் என்ன தெரியுமா பிரச்சனை, பேச தெரியாமல் பேசுகிறது தான். அவங்க சொல்கிறது மேபி கரெக்டாக இருக்கலாம், அஃபெக்ஷனாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம். ஆனால் அந்த அம்மாவுக்கு இருக்கிற அந்த அபிப்பிராயம் அப்படியே குழந்தைங்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ஓகே, அப்பானா இப்படிதான்.
உங்கள் அப்பானா கோவப்படுவார், உங்கள் அப்பானா நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார்.
ஓகே. ம். ம். ம்.
இதை வந்து அவங்க டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ எப்படியோ குழந்தைங்கக்கிட்ட போய் அது இருக்குது.
ம்.
உங்களுக்கு 10 நிமிஷம் தான் குழந்தைங்கிட்ட பேசுறதுக்கு டைம் கிடைக்குன்னா அந்த 10 நிமிஷத்தில் நீ இன்னைக்கு என்ன படிச்ச, நீ இன்னைக்கு என்ன செஞ்ச, ஓகே ஏன் இவ்வளோ மார்க் கம்மியாக இருக்குது, அதை தவிர்த்து உங்க பேசுறதுக்கு அப்பாவுக்கு வேறு எந்த ஒரு விஷயமுமே இருக்காதா அவங்க குழந்தைங்கிட்ட? அப்போ அப்பா கிட்டேருந்து கற்றுக்கணும், அப்பா நம்மளுக்கு இதெல்லாம் சொல்லணும் செய்யணும் அப்படின்றது அந்தந்த குழந்தைங்களோட மைண்ட் செட்டாக இருக்கும். அதை பேச வரும்போது அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீ ஏன் இவ்வளோ மார்க் எடுத்த, நீ இதை செய்யணும், நீ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்.
இந்த பேரண்டிங் போட்டியில், அதாவது நான் சொல்கிறதான் குழந்தைக்கு கேட்கணும் அப்படின்ற போட்டி வந்து பெற்றோர்களுக்கு இருக்கும்போது இந்த போட்டிக்கான தீர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த போட்டிக்கான தீர்வு அந்த குழந்தையோட ஃபெயிலியராக தான் சார் இருக்கும்.
ம். Nakkheeran 360 நேயர்களுக்கு வணக்கம். பேரண்டிங் கவுன்சிலர் ஆசா பாக்யராஜ் அவர்கள் அவங்க கொடுத்த கவுன்சிலிங் பற்றி நம்முடைய ஒவ்வொரு எபிசோட் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த எபிசோடில் அவங்க ஷேர் பண்ணக்கூடிய கவுன்சிலிங் என்னன்னு அவங்கள்ட்ட கேட்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
இன்னைக்கு என்ன கவுன்சிலிங் பற்றி ஷேர் பண்ண போகிறீங்க?
ஃபேமிலியாக தான் வந்தாங்க. 2 குழந்தைங்க, அப்பா அம்மா. அம்மா குழந்தைங்க 3 பேரும் அப்பா மேலே கம்ப்ளைண்ட், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க, எங்களுக்காக டைம் வந்து செலவு பண்ணுறதே கிடையாது, எப்போ பார்த்தாலும் படி படி படின்னு படிப்பை பற்றி பேசுகிறது, மார்க்ஸை பற்றி பேசுகிறது, ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருக்காங்க. இது எல்லாமே 3 பேரும் வைக்கிற கம்ப்ளைண்ட்.
ஆக்சுவலாக அது காமனான கம்ப்ளைண்ட்ஸ் தான் இப்போ எல்லாம் வைக்கிறது தான்.
எனக்கு வந்து அவர் வந்து அமைதியாக தான் இருந்தார். உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் மேம், நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டீங்க, எனக்கு வந்து உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்றது தான் சொன்னார். அவர் சொன்னது வந்து, ஆமாம் நான் மார்க்கை பற்றி பேசுவேன், நல்லா படிக்கணும், ஏன்னா வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இப்போ ஒரு பொசிஷனில் வந்து ஓரளவுக்கு என் குடும்பத்தை நான் வந்து நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து எனக்கு படிக்க முடியாத விஷயங்களை என் குழந்தைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. அதனால தான் நான் ரொம்ப வந்து ஃபோக்கஸ்டாக படிப்பை பற்றி பேசுகிறது பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அம்மா கொடுக்குற ப்ரெஷர் அளவுக்கு நான் வந்து ஏன்னா நான் காலையில் வேலைக்கு போனேன் அப்படின்னா நைட்டு நான் வரது 9 மணி தான். நான் 9 மணிக்கு வரும்போது கொஞ்ச நேரம் நான் குழந்தைங்களோட விளாடணும் அப்படின்ட்டு நான் சொல்லும் போது அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹோம்ஒர்க் செய்யணும், இன்னும் ஹோம்ஒர்க் முடிக்கல, தூங்கணும், அப்போ தான் காலையில் சீக்கிரமாக ஏந்திரிக்க முடியும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து குழந்தைங்களை வந்து கொடுக்கறதே கிடையாது.
அந்த ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுக்கல.
9 o'clock வந்தாலுமே அது கொடுக்கறது கிடையாது.
ம் ம்
அப்புறம் வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஆனால் நான் கேட்டப்ப, சார் நீங்கள் அப்படியே வந்து அதை மீறி குழந்தைங்கிட்ட பேசினாலும் நீங்கள் ரொம்ப படிப்பை பற்றி மட்டும்தானே பேசுகிறீங்க அப்படின்னு.
ம்
ஏன்னா குழந்தைங்க என்கிட்ட பெருசாக வேறு எதுவுமே ஷேர் பண்ணுறது கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க.
ம்
அடுத்தது நான் ஃபேமிலியாக அவுட்டிங் போகணும் அப்படின்றத நான் நினைப்பேன்.
ம்
ஆனால் என் குழந்தைங்களும் சரி என் ஒய்ஃபும் சரி நம்ம 4 பேர் மட்டும் போகக்கூடாது. நம்ம இன்னும் வந்து நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ அவங்களோட, எனக்கு அது வந்து பிடிக்காது. எனக்கு நம்ம 4 பேர் மட்டும்தான் போகணும்.
ஓகே.
இது என்னோட எனக்கு என்னோட பார்வையில் நம்ம 4 பேரும் போனால் தான் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி.
ம் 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 ம்
ஸோ எனக்கு இங்கே வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, அம்மாவுக்கு இந்த ஹஸ்பண்ட் மேலே ஒரு கருத்து இருக்குது.
ஆக்சுவலாக ஹஸ்பண்டே குழந்தைய மாறிட்டாருன்னு சொன்னேன். அவர் அவரோட பாட்டில் வந்து குழந்தை மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம். இல்லை சார், அதாவது நிறைய குடும்பத்தில் என்ன தெரியுமா பிரச்சனை, பேச தெரியாமல் பேசுறது தான். அவங்க சொல்கிறது மேபி கரெக்டாக இருக்கலாம், அஃபெக்ஷனாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம். ஆனால் அந்த சொல்கிற விதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டோன் வைஸாக இருக்கும். இல்லைனா வந்துட்டு அந்த பேசுகிறதே ஒரு சில பேர்லாம் வந்துட்டு எனக்கு இவ்வளோ தான் பேச தெரியும், எனக்கு ப்ளீஸ்டாலாம் பேச தெரியாது, இல்லை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் போட்டுலாம் எனக்கு பேச தெரியாது, நான் ஆமாம் நான் இப்படி தான் பேசுவேன்.
ம் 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 கட் அண்ட் ரைட்டாக பேசிடுவேன்.
ஆனால் that doesn't mean எனக்கு வந்து இவங்க மேலே பாசம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இங்கே வந்து அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏற்கனவே நிறைய கம்யூனிகேஷன் கேப் இருக்குது.
இருக்கு.
ஸோ அவங்களோட பார்வையில் அவர் வந்து இப்படி தான் அப்படின்றது இருந்திருக்கு.
ம் செட் ஆயிடுச்சு.
நிறைய விஷயங்கள் அவரும் அப்படி தான் இருந்திருக்கிறாரு.
ம் ம் ம்
ஆனால் அது என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த அம்மாவுக்கு இருக்கிற அந்த அபிப்பிராயம் அப்படியே குழந்தைங்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ஓகே, அப்பானா இப்படி தான்.
உங்க அப்பானா கோவப்படுவார், உங்க அப்பானா நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரு.
ஓகே. ம் ம் ம்
இதை வந்து அவங்க டைரக்டாவோ இன்டைரக்டாவோ எப்படியோ குழந்தைங்கக்கிட்ட போய் அது இருக்கு.
ம் ம்
ஸோ இது இந்த விஷயம் அப்பா கிட்டேருந்தே அந்த குழந்தைங்களை தள்ளி வச்சிருக்கு.
ஓகே. ஸோ என்னதான் அப்பா வந்து நெருங்குறதுக்கு முயற்சி பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் என்பது தொடர்ந்து குழந்தைங்களை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டே இருந்துருக்கு.
ஓகே, ஆமாம். இப்போ நான் பேசும்போது அவங்கள்ட்ட தான் சொன்னேன், அதாவது அவர் காலையில் 7 மணிக்கு போகிறாரு அப்படின்னா நைட்டு 9 மணிக்கு தான் வராரு. அந்த 9 மணிக்கு மேலே வந்து அவர் சொல்கிறாரு, நான் அவ்வளோ டயர்டாக இருக்கும் மேம், ஏன்னா அவர் சம் ஏதோ ஃபிசிக்கல் ஒர்க் போல இருக்கு, ஏதோ டயர்டாக இருக்கும்.
ம் ம்
நான் அதை மீறி ஒரு 15 நிமிஷம் அந்த குழந்தைங்களோட பேசலாம் விளாடலாம் நினைக்கும் போது அப்போ தான் ஹோம்ஒர்க் இருக்குது, அப்போ தான் தூங்கணும்னு சொல்லி சொல்லுவாங்கன்ற போது இது ரொம்ப பெரிய தப்பு.
ம் ஸ்பெண்ட் பண்ண பார்ப்பேன்.
ஓகே, ஏன்னா அவர் வந்து அந்த டைம் கொடுக்குறாருன்ற போது அம்மாவோ குழந்தைங்களோ எல்லாருமே வந்து எப்படி இது வந்து ஃபேமிலியாக உட்காந்து பிளான் பண்ண வேண்டியது. அதனால தான் சார் நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ப்ராப்பராக ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணியிருக்காங்க சார். நம்மள மாதிரி எழுதி வச்சு டைம் மேனேஜ்மெண்ட் அதெல்லாம் கிடையாது. ஆனால் 5 மணிக்கு ஏந்திரிக்கணும்னா ப்ராப்பராக 5 மணிக்கு ஏந்திரிச்சிருவாங்க. அவங்களுக்கு அலாரம் அதெல்லாம் கிடையாது. அந்த சூரியன் உதயம் ஆகிற டைமில் அவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. சாப்பிட்ணுன்னா கரெக்டாக அந்த 7-8 மணிக்கு சாப்பிட்ருவாங்க. அதே சாயந்தர நேரத்தில் பார்த்தோன்னா நம்மளே பார்த்துருப்போம், அந்த தாத்தாவும் பாட்டியும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லா சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம், கரெக்ட்.
அது பட்ஜெட் போடுறதா இருக்கலாம், இல்லை அடுத்த நாளோட பிளானாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, ஆனால் பேசிகிட்டு இருப்பாங்க அங்கே.
ம் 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 ம்
ஸோ அவங்களுக்கு தெரியாமலே ஏதோ ஒரு ஸ்கெடியூல் மாதிரி வந்திருக்கு. ஆனால் நம்ம இப்போல்லாம் அந்த மாதிரியான ஸ்கெடியூல்லாம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது.
இல்லை,
ஓகே, அதை அப்படிதான் சொல்கிறோம்.
ஷெட்யூல் போட்டுக்க டைம் இல்லாமல் போயிடுச்சு நம்மள்ட்ட இப்போ.
அதாவது டைம் இல்லை டைம் இல்லைன்னு நம்ம டைம் மேலே தான் தவற சொல்கிறோமே தவிர்த்து அந்த டைமை மேனேஜ் பண்ணுறது நம்ம தான்.
ம் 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 ம்
அப்போ தவறு நம்ம மேலே தான் இருக்குது. ஸோ இது வந்து ஆஸ் அ ஃபேமிலியாக உட்காந்து ஓகே அப்பா 9 மணிக்கு தான் வராங்களா, டைம் நம்ம அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ணணுமா, சரி நம்ம என்னப்பா பண்ணலாம், அப்போ என்னம்மா பண்ணலாம், நம்ம அதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் முடிச்சிருவோம்.
ம் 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 முடிச்சிடலாம்.
ஓகே, அப்போ ஒரு 9 o'clock தூங்க போகிறது ஒரு 9:30க்கு தூங்க போகலாம். அப்பா கிட்ட நாங்கள் பேசிட்டு போகிறோம், இல்லை அப்பா எங்களை தூங்க வைக்கட்டும், எது வேணாலும் வந்து செஞ்சுருக்கலாம்.
ம்
ஓகே, இங்கே அதுதான் சார், இந்த பேரண்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு புரிதலாக இருக்கட்டும், equally they have to share it. Okay, இப்போ ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஒய்ஃபுக்கு முடியலையா, ஹஸ்பண்ட் அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து ஏதோ டென்ஷனாக வராங்க, என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி எரிஞ்சு உழறாரு, இல்லை எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு தான் விழுந்துட்டு இருக்காருன்னா அவரோட ப்ரொஃபஷன் அது மாதிரி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதை சார்ட் அவுட் பண்ணுங்க, அதை பேசுங்க. ஓகே, ஆஃபீஸுன்றது ஆஃபீஸ், வீட்டில் நம்மளோட விஷயங்கள் அதை மீறி சண்டையே இல்லாத ஃபேமிலிலாம் இருக்கவே இருக்காது. யாராக இருந்தாலும் சண்டை இருக்க தான் செய்யும், யாராக இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். பட் நம்ம தான் அதை சார்ட் அவுட் பண்ணணும். நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த அப்பா மேலேயே எல்லாமே ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு வந்து சரியாக படல. ஸோ நான் அந்த 2 குழந்தைங்கள்ட்டுமே தனியாக பேசினேன், அதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட தனியாக பேசினேன். நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் கேப்பே இந்த இடத்துல வந்து பெருசாக இருக்குது. அதே சமயத்தில் அவர்கிட்டயும் சொன்னேன், நீங்கள் 24 hours இப்போ உங்களுக்கு 10 நிமிஷம் தான் குழந்தைங்கிட்ட பேசுறதுக்கு டைம் கிடைக்குன்னா அந்த 10 நிமிஷத்தில் நீ இன்னைக்கு என்ன படிச்ச, நீ இன்னைக்கு என்ன செஞ்ச, ஓகே ஏன் இவ்வளோ மார்க் கம்மியாக இருக்குது, அதை தவிர்த்து உங்க பேசுறதுக்கு அப்பாவுக்கு வேறு எந்த ஒரு விஷயமுமே இருக்காதா அவங்க குழந்தைங்கிட்ட? அதை பேசுங்க. ஏன்னா குழந்தைங்க அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஸ்கெடியூலை பற்றி பேசுறதுனால சொல்கிறேன், ஒரு குழந்தையோட ஸ்கெடியூல் எப்படி இருக்குன்னா 7 மணிக்கு எந்திரிக்கிறாங்க, எதையோ சாப்பிட்டுட்டு போனாங்கன்னா ஸ்கூல் 4 மணிக்கு வராங்க, 4 மணிக்கு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ். ஸோ ஒரு மெக்கானிக்கல் லைஃபாக தான் போயிட்டுருக்காங்க. அப்போ என்ன டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, தன்னுக்கு பிடித்த விஷயங்கள், அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரியான பிடித்த விஷயங்களை பேசணும்னு நினைப்பாங்க. அதுவும் அப்பா கிட்டேருந்து சில விஷயங்கள் வரும். அப்பா தான் எல்லாருக்கும் ஹீரோ, ரோல் மாடல் அப்படின்னு நம்ம அது எல்லாமே ஒரு பெர்மனெண்ட்டான ஒரு விஷயம். அப்போ அப்பா கிட்டேருந்து கற்றுக்கணும், அப்பா நம்மளுக்கு இதெல்லாம் சொல்லணும் செய்யணும் அப்படின்றது அந்தந்த குழந்தைங்களோட மைண்ட் செட்டாக இருக்கும். அதை பேச வரும்போது அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீ ஏன் இவ்வளோ மார்க் எடுத்த, நீ இதை செய்யணும், நீ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும், அந்த குழந்தைகிட்ட பேசும்போது அப்பா என்கிட்ட அது பேசவே வேண்டான்னு. ஆனால் அது டேரெக்டாக சொல்லாமல் அப்பா எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம் Ma'am, இதில் எனக்கு ஒரு கொஸ்டின் மேம். நீங்கள் வந்து பேரண்டிங் கவுன்சிலராக இருக்கீங்க இல்லையா? அதில் பல அனுபவங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பேரண்டிங் அப்படின்ற ஒரு சிக்கல் வந்து இதில் வந்து பெற்றோர்களுக்கே பெரிய போட்டி இருக்கா? யார் சொல்கிறதா குழந்தைகள் கேட்கணும் அப்படின்ற போட்டி வந்து இப்போ அதிகமாக இருக்கிறதா பார்க்குறீங்களா உங்களோட அனுபவத்தில்?
நிறைய இருக்குது சார் அது மாதிரியான விஷயங்கள். ரொம்ப ரேராக தான் வந்து அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்குது. ஏன்னா இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றது ரெண்டு இண்டிவிஜுவல். இந்த ஒய்ஃபோட பேரண்டிங் அவங்க அப்பா அம்மா பண்ணது வேறு மாதிரி இருக்கும், இந்த இடத்துல இவங்க அப்பா அம்மா பண்ணது வேறு மாதிரி இருக்கும்.
இதில் போட்டிக்கான காரணம் என்னவாகவும் இருக்கும்?
அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம் ம் ம்
இப்போ வேறு மாதிரி இருக்கா, இந்த பேரண்டிங் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குல்ல. அப்போ ஒருவேளை இந்த ஒய்ஃப் வந்து அந்த பேரண்டிங் ஸ்டைலில் நல்லா வந்துருக்காங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டு, எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் ஃபஸ்ட்டு அப்படி இப்படின்னு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேரண்டிங் ஸ்டைலை கொண்டு வரணும்னு நினைப்பாங்க.
ம் ம் ஓகே.
இந்த இடத்துல இவங்க அப்பா அம்மா வந்து பண்ண பேரண்டிங் ஸ்டைலில் இவர் வந்து ஒழுங்காக வரலன்னு வச்சுக்கோங்க, அதை கம்ப்ளீட்டாக நம்ம ஆப்போசிட்டாக பண்ணணும் அப்படின்றது நினைப்பார்.
ம் ம் ம்
ஆனால் இந்த இடத்துல அப்பா அம்மாவோட பேரண்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா
ஒன்றா இருந்திருக்கும். ஆமாம்.
இருந்திருக்கும். ஓகே, it is C, அதுதான் நம்ம எல்லாருமே வந்து இப்போ நான் பேசுனது வந்து சார் அந்தந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ம் ம் ம்
இப்போ ஆஷா மேம் சொல்கிறாங்க நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணும்போது 50% ஒர்க் அவுட் ஆகலாம், இல்லை 100% ஒர்க் அவுட் ஆகலாம், இல்லைன்னா 0% ஃபெயிலியராகவும் போகலாம்.
ம் 100% ஃபெயிலியராக கூட போகலாம்.
அப்போனா அந்த குழந்தைக்கு அது வந்து அந்த பேரண்டிங் வந்து செட் ஆகலை, அதுதானே.
செட் ஆகாது. ம்
அதாவது அப்போ நம்ம the method, we need to change the method how we approach.
ம் ம் ம்
Concept வந்து ஒன்றா தான் இருக்கும், அந்த பிஹேவியரை அந்த மெத்தடை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும்.
ம் இந்த பேரண்டிங் போட்டியில், அதாவது நான் சொல்கிறதான் குழந்தைக்கு கேட்கணும் அப்படின்ற போட்டி வந்து பெற்றோர்களுக்கு இருக்கும்போது, இந்த போட்டிக்கான தீர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த போட்டிக்கான தீர்வு அந்த குழந்தையோட ஃபெயிலியராக தான் சார் இருக்கும், சரிங்களா?
ம் ம் ம்
ஏன்னா இங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு வந்துடுறாங்க.
ம்
ஓகே, கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு வரும்போது ஆப்வியஸாக நம்ம அப்பா சொல்கிறது கரெக்டாக, அம்மா சொல்கிறது கரெக்டாக, நம்ம என்ன செய்யலாம், ஒர்க் அவுட்டாக எது அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, எது நம்மளுக்கு ஒர்க் அவுட்டாக இருக்குது.
ம் இருக்கு. எங்கே ட்ரஸ்ட் இருக்கும், எங்கே சப்போர்ட் இருக்கும். ம்
அண்ட் இன்னைக்கு 90% ஆஃப் the kids எப்படி இருக்கிறாங்க, கம்ஃபர்ட் ஜோன்.
ம்
அந்த கம்ஃபர்ட் ஜோன் அவங்களுக்கு எங்கே கிடைக்குது, அதில் போயிடுவாங்க.
ம்
அதனால தான்
I think அதனால தான் மொபைலே ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுட்டு அதிலே போகிறாங்க.
உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆமாம்.
ம்
ஸோ முதல்ல வந்து இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசுவாங்க, அப்பா நம்ம குழந்தை இப்படி வளர்க்கணும்ப்பா, இப்படி அப்படிலாம் பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டாக மாறிடுது.
ம்
ஸோ உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா முதல்ல பேரண்ட்ஸ் அதை சார்ட் அவுட் பண்ணணும். இது சரி வரும், இது சரி வராது அப்படின்றத சார்ட் அவுட் பண்ணணும். அதை சார்ட் அவுட் பண்ணாதான் அந்த குழந்தைங்கிட்டே கொண்டு போக முடியும்.
கருத்துக்களுக்கும் நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
Thank you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.